أعوذ بالله من الشيطان الرجيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தானவர்களே, மாஷா அல்லாஹ், ரமதானுடைய பொழுதில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சென்ற உரையில் மாஷா அல்லாஹ் நாம் இபாதத் விஷயத்தில், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய விஷயத்தில், மறுமையினுடைய அந்தஸ்தை நாம் பெரிய அந்தஸ்துக்கு நாம் முன்னேறி செல்லக்கூடிய விஷயத்தில் போட்டி மனப்பான்மையோடு எப்படி செயல்படுவதற்கு நாம் வழிகாட்டப்பட்டிருக்கிறோம், கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் சிறந்த முன்னோடிகளாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்விலிருந்து, சஹாபா பெருமக்களுடைய வாழ்விலிருந்து சில நல்ல முன்னுதாரணமான சம்பவங்களை எல்லாம் மாஷா அல்லாஹ் நாம் பார்த்தோம். அந்த உணர்வோடு அல்ஹம்துலில்லாஹ் நாம் இபாதத்துடைய விஷயத்தில், குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்திலும், நன்மைகளை செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் வந்து போட்டி மனப்பான்மையோடு இந்த காலத்தை நாம் கழித்து கொண்டு வந்திருப்போம். இன்னும் இன்ஷா அல்லாஹ் எஞ்சிருக்கக்கூடிய இந்த நாட்களையும், புனிதமிக்க இந்த இறுதி பத்து நாட்களையும் நாம் முன்னு நாம் எதிர்நோக்கி இருந்து கொண்டிருக்கிறோம். இதையும் நாம் இந்த ரீதியில் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் நம்மளுடைய எண்ணங்களை கபூல் செய்வானாக. மிக சிறந்த முறையில் நம்மளுடைய வழிபாடு வழிபாடுகளை மிக சிறந்த முறையில் நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹுக்காக வேண்டி நல்ல முறையில் செய்வதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அன்பிற்குறித்தானவர்களே, மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் மறுமையை முன்னோக்கி பயணிக்கக்கூடிய இந்த பயணத்தில் போட்டி மனப்பான்மையோடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான விஷயங்களை தான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்போ நம்மளோட வாழ்வு என்பது ஒரு பயணம்தான், வாழ்க்கையே பயணம்தான். அப்படித்தானே? பிறந்ததிலிருந்து மௌத்தாகிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை என்பது நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ எதை கொண்டு நகர்ந்து கொண்டே இருக்கிறது? மௌத்தை எதிர்நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. மௌத்துக்கு பிறகு அது எதை கொண்டு நகர்த்தி நம்மளை செல்லும் என்றால், கியாமத்து நாளை நோக்கி நம்மளுடைய மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையை நம்மளை நகர்த்தி செல்லும். கியாமத்திற்கு பிறகு சொர்க்கத்தின் சொர்க்கத்தின் பக்கம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பாவிகள் அவர்கள் நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுவார்கள் என்று திருக்குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆக சொர்க்கத்தின் பக்கமும் நரகத்தின் பக்கமும் மனிதனுடைய வாழ்வு என்பது பிறகு தொடரக்கூடியதாக இருக்கிறது. பிறகு சொர்க்கத்திற்குள்ளோ நரகத்திற்குள்ளோ சென்று விட்டால் நிரந்தரமாக அந்த வாழ்க்கை என்பது நிரந்தர வாழ்க்கையாக இருக்கும். இதுதான் யதார்த்தமாக.
மனிதன் கருவறையிலிருந்து ஆரம்பித்து அவனுடைய பயணம் என்பது ஆரம்பமாகிவிட்டது. அப்போ பயணம் அப்படிங்கிறதுல வந்து மூமெண்ட், ஒரு மூ மூவிங்கோடு நம்மளுடைய வாழ்க்கை என்பது போயிட்டு இருக்குல்ல. இந்த மூவிங்கோடு போகிறதுங்கிறது ஒரு பயணம் மேற்கொள்வதை போன்று, வாகனத்தில் போவதோ நடந்து போகிறதோ அல்லது நம்ம வாகனத்தை பயன்படுத்தி போனாலோ நம்ம போகும்பொழுது நம்மோடு பல மக்கள் வருவாங்க. அப்போ அதில் வந்து யார் முந்தி போகிறா அப்படிங்கிற ஒரு மனநிலைங்கிறது பொதுவாக இருக்கும்ல. வேகமாக போகணும், நம்ம சீக்கிரமாக போகணும், சீக்கிரம் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலை என்பது பொதுவாக இருக்கக்கூடியது. அப்போ மறுமையை நோக்கிய பயணம், சொர்க்கத்தை நோக்கிய பயணம், இதில் ஏனோதானமாக சோம்பேறித்தனமாக நம்ம வந்து இந்த பயணத்தை அமைத்து கொண்டால் இது வந்து எப்படிப்பட்டதானதாக இருக்கும் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமானதாக தான் இருக்கும். ஏன்னா உலக ரீதியில் நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகும்போது விறுவிறுன்னு போகணும், கடகடன் கிளம்புங்க, என்ன மச மசன் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் குளிக்கலையா, இன்னும் ரெடி ஆகலையா, இன்னும் வண்டி எடுக்கலையா, என்ன வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறீங்க, வேகமாக போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது என்பது யதார்த்தம் தான். ஏன்னா போய் சேர வேண்டிய இடத்துக்கு நம்ம கரெக்டான நேரத்துக்கு போய் சேரணும், அடைய வேண்டிய லட்சியத்தை நாம் நிச்சயமாக அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் பயணம் என்பது அது தீவிரமானதாக, அது பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அது தீவிரமானதாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் யதார்த்தம். அந்த அடிப்படையில் மறுமையை நோக்கிய பயணம் என்பதும் அது தீவிரமானதாக இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வேகமாக போகிறோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆரோக்கியமான முறையில் அந்த பயணத்தை அமைத்து இருக்கிறோம் என்பதை ஒரு மூமி நிச்சயமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் வாழ்நாள் முழுக்க நாம் தீவிரமாக செயல்பட கடமைப்பட்டிருக்கிறோம். அப்பொழுதுதான் சொர்க்கம் என்பது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வாக்களித்திருக்கிறான், சுலபமான முறையில் அடைய முடியும் என்று. இப்போ நம்ம ரமதானுடைய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இன்னும் எந்த அளவுக்கான தீவிர முனைப்பு நாம் நன்மை அடையக்கூடிய விஷயத்தில், சொர்க்கத்தை அடையக்கூடிய விஷயத்தில் இருக்க வேண்டும் என்பதையும் சிந்தித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குறித்தானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போட்டி மனப்பான்மை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு, அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்திலேயே ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு மிக சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாவால் சொல்லப்பட்ட அந்த மிக சிறந்த இரண்டு புரிந்தர்கள், அவர்கள் நன்மையை கொள்ளடிக்கக்கூடிய விஷயத்தில் எப்படி போட்டி போட்டுக் கொண்டார்கள் என்பதற்கான சம்பவத்தை பார்த்தோம். இதையும் தாண்டி சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையே, அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே, அவர்களுடைய அதே போன்ற ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய மனநிலையும் கூட இப்படி தான் இருந்தது. எப்படி இன்னைக்கு உலக மக்களை பார்க்கும்போது ஒரே போட்டி பொறாமை, எதில் எடுத்துக்கொண்டாலும் போட்டி பொறாமை, உலகத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தில், வியாபாரத்தில், அதே போன்று பொருள் ஈட்டக்கூடிய விஷயத்தில் எப்படி போட்டிகள் இருக்கிறதோ, துன்யா ரீதியில் துன்யா அடைவதற்காக போட்டி இருக்கிறதோ, சஹாபா பெருமக்களுடைய சிந்தனையும் அவர்களுடைய போட்டி மனப்பான்மையும் மறுமை அடைவதற்கு, சொர்க்கத்தை அடைவதற்கு இருந்ததற்கென்று ஒரு சிறந்த சான்றை சஹீஹுல் புகாரில அபூதல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸின் வாயிலாகவும், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸின் வாயிலாக ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கு. இதில் எப்படி இந்த செய்தி இடம்பெறுது அப்படின்னு சொன்னால், இந்த ஹதீஸை நாம் கேள்விப்பட்டிருப்போம். திரும்பவும் ஒரு ஒரு படிப்பினை கண்ணோட்டத்தோடு இதனை அணுக வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் இது பொருத்தமானதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏழை சஹாபாக்கள் வந்தாங்களா, அன்ன ஃபுகரா அல் முஹாஜிரீன் ஜாஉ இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது முஹாஜிரீன்களில் இருக்கக்கூடிய ஏழை சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். வந்து சொன்னாங்களாம், தஹப அஹ்லு துசூர் பில் உஜூர், தஹப அஹ்லு துசூர் பில் உஜூர், செல்வந்தர்கள் முந்தி விட்டார்கள், செல்வந்தர்கள் முந்தி விட்டார்கள் என்று சொன்னார்களாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, என்ன செல்வந்தர்கள் என்ன முந்திட்டாங்க, என்ன சொல்ல வர்றீங்க, விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது சஹாபாக்கள் ஒரு சின்ன பட்டியலிட்டாங்க. இன்னும் யுஸல்லூன் கமா நுஸல்லி, நாங்கள் தொழுகிற மாதிரி அவங்களும் தொழுகிறாங்க. சரி. வ யசூமுன் கமா நசூமு, நாங்கள் நோன்பு வைக்கிற மாதிரி அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க. சரி. அதுக்கு அடுத்து அவங்க சொல்கிறாங்க, வயத்தசத்தகூன பி ஃபுதூலி அம்வாலிஹிம் லா நதசத்தக், அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டு சதகா செய்கிறாங்க, எங்களால் முடியலை. ஓகே. அடுத்து வயஹுஜ்ஜூன வயஅ்தமிரூன், அவர்கள் ஹஜ் செய்கிறார்கள், உம்ரா செய்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்துருக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டு, எங்களால் செய்ய முடியல. அப்படியா? அதை தாண்டி இப்படி பொருளாதார ரீதியில் அவர்கள் நன்மையில் முன்னே முன்னேறிட்டாங்க. தொழுகைன்னு வந்தால் நாங்களும் தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க, மாஷா அல்லாஹ் நாங்கள் நன்மையில் சமமாக இருக்கிறோம். நோம்புன்னு வந்தால் நாம் நாங்கள் நோன்பு வைக்கிறோம், அவங்க நோன்பு வைக்கிறாங்க, மாஷா அல்லாஹ் சமமாக இருக்கிறோம். அதுக்கு அதை தாண்டி அல்லாஹ்வை அடைவதற்கு, சொர்க்கத்தை அடைவதற்கு, நன்மையில் அடைவதற்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பொருளாதாரம் கொடுத்தனால ஹஜ்ஜு செய்கிறாங்க, உம்ரா செய்கிறாங்க, சதக்கா செய்கிறாங்க, ஜக்காத் கொடுக்குறாங்க, அல்லாஹ் தஆலா நன்மையை வாரி வாரி வழங்குறான். நாங்களாம் பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்க வேண்டியதாக இருக்கே, வாய்ப்புலேருந்து பார்த்து கொண்டு மட்டும் அந்த விஷயத்தில் நாங்கள் இருக்கிறோம், அந்த நன்மை எங்களால் அடைய முடியலையே. அப்போது எங்களோடு சரிசமமாக பயணிக்கக்கூடிய இதுதான் சஹாபாக்களுடைய உணர்வு. அவருடைய வாழ்க்கை என்பது மறுமை நோக்கிய பயணம்ங்கிறத உணர்ந்தாங்கல்ல சஹாபா பெருமக்கள், ஒட்டுமொத்த சஹாபா பெருமக்கள் அதை உணர்ந்ததின் காரணத்தினால அதில் பார்த்துக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு கார் ஒன்றா கிளம்பி போகுது ஒரு ஊருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம பார்த்துக்குருவோம், அந்த கார் முன்னாடி போதா பின்னாடி வருதா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஆளை காணோம் அப்படின்னா ஃபோன் அடி, என்னாச்சு, எதுவும் ஆயிருக்குமோ, இல்லை என்ன லேட்டு அப்படிங்கிறத பார்த்து நின்று நம்ம நிதானம் இருந்து கூட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிற உணர்வுங்கிறது ஒரு சேஃப்டி ஜெர்னியை வந்து விரும்பக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம். இந்த மாதிரி மறுமை நோக்கிய பயணத்தில் நன்மையில் வந்து நாமளும் எல்லாரோட சரிசமமாக இருக்கணும், இன்னும் நம்ம அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு தான் சஹாபாக்கள் இருந்தது. அதனால ஏழையாக இருந்தவங்க போய் ரசூல்லாட்ட என்ன சொல்லலை, அவங்களாம் வந்து வீடு வச்சிருக்கிறாங்க, வாசல் வச்சிருக்கிறாங்க, தோட்டம் துறவுகள்லாம் வச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு வாங்கித்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஏழை சஹாபாக்கள் அதை முறையிடலை. நாங்கள் எல்லாத்தையும் மக்களை உங்களுக்காக தானே விட்டுட்டு வந்தோம், அல்லாஹுக்காக தானே விட்டுட்டு வந்தோம், அதனால் அவங்களுடைய செல்வத்திலிருந்து பொருளாதாரத்திலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்சது நீங்கள் வாங்கித்தாங்க அப்படிங்கிற ஒரு டிமாண்டை எங்கேயாவது சஹாபா பெருமக்கள் வச்சாங்களா? துன்யா அவங்களுடைய பண் கண் பார்வையில் பட்டுதா? இல்லவே இல்லையே. அதை பற்றி நோ கேர். அல்லாஹ் விரும்பியவர்கள் கொடுப்பான், விடி விரும்பியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை தடுத்துக் கொள்கிறான். துன்யால கிடைக்குதோ கிடைக்கலையோ, கிடைத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்காட்டிலும் அல்ஹம்துலில்லாஹ். அதில் சஹாபாக்கள் தெளிவாக இருந்தாங்க. ஆனால் மறுமையினுடைய பாக்கியம், மறுமையினுடைய அதான் நன்மைகள், இது விஷயத்தில் கொடுப்பினை கிடைக்கல அப்படின்னா அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருந்தது. அதனால அந்த மனநிலையோடு போய் ரசூல்லாட்ட போய் அவங்க வேதனையோடு முறையிட்டாங்க. தொழுகை நோம்புல நாங்கள் சரிசமமாக இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ், ஜக்காத்து, ஹஜ்ஜு, உம்ரா, சதக்கா போன்ற விஷயங்கள் அவங்க முன்னேறி போயிட்டாங்களே, எங்களுக்கு என்ன வழி கேட்டாங்க. நாங்கள் எல்லாம் என்ன பாவப்பட்டவர்களா, அப்போ அல்லாஹ்விடத்தில் இந்த நன்மை அடைவதற்கு எங்களுக்கு என்ன வழி அப்படிங்கும் போது ரசூல்லா உடனே பதிலளித்தாங்க. ரசூல்லா உடனே உடனே பதிலளித்தாங்க பதிலளித்தாங்க நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அல்லாஹ் உங்களுக்கு அவலா ஜஅலல்லாஹு லக்கும் மா தஸத்தகூன பி, உங்களுக்கு சதக்கா செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை, சதக்கா செய்வதற்கான ஒரு வழியை உங்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டாங்க. சதக்கா செய்யறதுக்கான வழி இல்லாமல் போனவங்க தான் அவங்க. அந்த நன்மையை இழந்துட்டோமே, அதுக்கான பாக்கி இல்லாமல் இருக்கிறோமே என்ற நிலையில போனவங்க தான் அந்த சஹாபாக்கள். அவங்கள்ட்ட அப்படியே கேள்வி கேட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது இரண்டு ரீதியாக இது அறிவிக்கப்பட்டிருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியில் சஹீஹ் புகாரியில் இது இப்படி இடம் பெற்றிருக்குது. நீங்கள் ஃபர்தான தொழுகையை தொழுத பிறகு துஹம்மிதுன் அல்லாஹ துசப்பிஹூன் அல்லாஹ வ துஹம்மிதுன் அல்லாஹ வ துகப்பிரூன் அல்லாஹ ஸலாஸ வ ஸலாஸீன மர்ரா துபுர குல்லி ஸலாத்தின். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் என்பதை முப்பத்தி மூணு தடவைகள் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்பதை முப்பத்தி மூணு தடவைகள் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் என்பதை முப்பத்தி மூணு தடவைகள் சொல்லுங்கள். இன்னொரு ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது முப்பத்தி மூன்று தடவை அல்லாஹ் அக்பர் என்பதை சொல்லிவிட்டு மிஆ நூறை பரிபூர் பரிபூர்ணப்படுத்தும் வண்ணமாக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த கலிமாவை ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஆக முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு தடவைகள் இந்த தஸ்பீஹை நீங்கள் ஓதுங்கள். இதை நீங்கள் ஓதி வந்தால் சஹாபா பெருமக்களே, இதை நீங்கள் ஓதி வந்தால் சபகக்கும் அதிரக்தும் மன் சபகாக்கும் அதிரக்தும் மன் சபகாக்கும், நன்மையில் யார் உங்களை முந்தினார்களோ, உங்கள் மனநிலை அதில் தானே இருந்தது, நன்மையில முந்திட்டாங்கன்னு இருந்தது, யார் உங்களை சதக்கா தான தர்மம் செய்து திருகங்களை தீனார்களை அள்ளி இறைத்து அவர்கள் பொருளாதாரத்தை செலவு செய்து நன்மைகளில் முன்னேறினார்களோ உங்களை தா கடந்து சென்றவர்கள் நீங்கள் எட்டி பிடிக்கலாம். எதன் மூலமாக? இந்த சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் மூலமாக கூட நீங்கள் எட்டி பிடிக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லி, இதே போன்ற அமலை யாரும் மறுமையில் செய்த இல்லாமன் இல்லாமன் ஃபஅலமிஸ்லக்கும், இதே போன்று செய்தவர்களை தவிர வேறு யாராலும் இந்த அளவுக்கான நன்மையோடு வந்து சேர முடியாது மறுமையில என்பதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இந்த ஒரு அமலை கற்றுக் கொடுத்தார்கள். மாஷா அல்லாஹ், ஒரு பொக்கிஷமாக இன்றைய வரைக்கும் நம்ம தொழுகைக்கு பிறகு இது முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு என்றதை ஓதுகிறோமே, இதன் பின்னணி சம்பவம் என்ன? இதை சிந்தித்திருக்கிறோமா? இதை உணர்ந்திருக்கிறோமா? அல்லது இதை கேள்விப்பட்டவர்கள் இதை பற்றி நாம் ஒரு உணர்வு உணர்வோடு ஒரு படி படிப்பினை பெற்றவர்களாக இந்த அமலை செய்கிறோமா என்பதை நிச்சயமாக அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக சஹாபா பெருமக்களுடைய சிந்தனை, அவர்களுடைய போட்டி மனப்பான்மை துன்யா விவகாரத்தில் இல்லாமல் மறுமைக்காக இருந்தது என்ற என்ற அடிப்படையில் ஒரு அக்கறையோட நன்மையை ஆதரவு வைத்து அவர்கள் சென்று கேட்டதனுடைய விளைவாகத்தான் இந்த அமலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அப்படி இல்லை என்றால் இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை, இப்படிப்பட்ட ஒரு அமல் இந்த துன்யாவில் வந்திருக்குமா, நடைமுறையில் இருந்திருக்குமா என்பதை கேள்விக்குறி. ஆக ஒரு எளிமையான ஒரு நிமிடம் இரண்டு இரண்டு நிமிடத்தில் செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு மாபெரும் நன்மையை மாபெரும் நன்மை இதை போன்ற அமல் யாருக்கு தொடர்ச்சியாக செய்தார்களோ அவங்களால மட்டும்தான் இவ்வளோ பெரிய பெரும் நன்மையோடு வர முடியுமே தவிர எல்லா மற்ற நன்மைகளை விட இந்த நன்மை மிக அதிகமானதாக இருக்கும் சில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. இந்த வரப்பிரசாதம், இந்த ஒரு பொக்கிஷமான இந்த அமல் என்பது அவர்களுடைய போட்டி மனப்பான்மையினுடைய கேள்வி, அதன் விளைவாக அதன் பரிசாக கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இப்படி தான் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை இருந்தது. துன்யா என்ற ஒரு ரீதியில் அவர்களுடைய பார்வை என்பது இருக்கவே இல்லை. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்விலிருந்தும், அந்த பத்ர் பத்ர் போருடைய சம்பவத்திலிருந்தும், அடுத்து அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவத்திலிருந்தும், இது போன்ற சம்பவத்திலிருந்தும் நிச்சயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மனநிலையில் நம்ம இருக்கணும். வாழ்நாள் முழுக்க அந்த போட்டி மனப்பான்மை இருந்தது. குறைந்தபட்சம் ரமதானுடைய காலம், இபாதத்திற்குரிய காலம், இந்த நாட்களில் நாம் அமல் விஷயத்தில் நம்ம நம்மோடு இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மூமின்கள், முஹல்லாவாசிகள், தொழுகையாளிகள், இவர் முத்தகீன்களாக இருக்கக்கூடியவர்களோடு எந்த நம்ம போட்டி போடக்கூடிய ஒரு மனநிலையோடு போட்டி மனப்பான்மையோடு அவருடைய அமல்களை நாம் பார்க்கிறோமா அப்படிங்கிறத திரும்பவும் இந்த இடத்துல நம்ம இடத்துல ஒரு கேள்வியாக நாம் கேட்டுக்கொள்வோம். எப்படியெல்லாம் இந்த போட்டியை தூண்டு வண்ணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் குர்ஆனில் சொல்லுகிறான் என்பதையும் நிச்சயமாக நம்ம பார்க்கணும். அதாவது ஜும்மாவுடைய தொழுகை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது ஜும்மா தொழுகை விரைந்து வாருங்கள்னு சொல்கிறான்ல, ஜும்மா தொழுகைக்கு விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் பாருங்க, ஃபஸ் அவ் இலா திக்ரில்லா, ஃபஸ் அவ் இலா திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் விரைந்து வாருங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? போட்டி போட்டுட்டு வாங்க. ஏன்னா ஜும்மாவுக்கு வரக்கூடிய விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா, முதல் முதலில் வரக்கூடிய நபருக்கு ஜும்மா உத்பாவை கேட்பதற்காக பள்ளிவாசலுக்கு முதல் முறை முதலாவதாக வரக்கூடியவருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சொல்லுவோம் ஒட்டகம்னா குர்பானி கொடுக்கணும்னு ஆசை இருக்குது, நம்ம என்ன சவுதி அரேபியாலையா இருக்கோம், அப்படிலாம் இருந்தால் அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துருந்தா நம்ம கொடுப்போமேன்னு ஒரு நம்ம ஒரு ஒரு ஏக்கம் வரும். அந்த ஏக்கம் உண்மையானதாக இருந்துச்சுன்னா, அந்த நன்மை அடையணுங்கிற ஏக்கம் உண்மையானதாக இருந்துச்சுன்னா ஜும்மா தொழுகைக்கு முதல் நபராக நான் பள்ளிக்கு போவேங்கிறது உறுதி எடுக்கணும். அது அப்படி நம்ம போயிருக்கிறோமா அல்லது போகிறதுக்கான முயற்சி எடுத்திருக்கோமா? இல்லை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்மளே நாமளே ஏமாற்றிக்கிறோம். அது என்ன, அதுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து காசு பணத்தை கொடுத்து லட்சக்கணக்கில் கொடுத்து அந்த ஒட்டகத்தை வந்து குர்பானி கொடுத்தாதான் அந்த நன்மை தருவேன் அல்லா தஆலா வரிஞ்சு கட்டிட்டு நிற்கலையே. ஜும்மாக்கு முதல் நபராக வரக்கூடியவருக்கு அந்த நன்மை தருவதா சொல்றானே. ஆக ஈமான் கொண்ட நாம் இந்த ஹதீஸை கொண்டும் ஈமான் கொண்ட நாம் இதை செயல்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு முன் வந்திருக்கும் இதை யோசிக்கணும். அடுத்து வரக்கூடியவருக்கு மாடு ஒட்டகம் மாடு குர்பானி கொடுத்த நன்மை, அடுத்து வந்தவருக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை, இன்று கோழி என்ற அளவுக்கு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்குது. ஆக இந்த நன்மை அடையக்கூடிய விஷயத்தில் விரைந்து வாருங்கள். அல்லாஹ் தஆலா வந்து என்ன ஒரு போட்டி மனப்பான்மையை ட்ரிக் பண்ணி விடுறான். வாங்க வேகமாக வாங்க. மற்ற விஷயத்தில் எப்படி உலகத்தை அடைவதற்காக வேண்டி முந்திக்கிட்டு போகிறோம், மற்ற ஆதாயங்களை பெறுவதற்கு எப்படி நம்ம முந்தி அடிச்சுட்டு போகிறோம், ஜும்மாவுக்கு முந்தி அடிச்சுட்டு வாங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இதுதான் போட்டியை அல்லாஹ் தஆலா உருவாக்கக்கூடிய போட்டி மனநிலையை தீனுடைய விஷயத்தில், மறுமையினுடைய விஷயத்தில், நன்மையுடைய விஷயத்தில் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்பதற்கான சில சான்றுகள்.
بسم الله الرحمن الرحيم.
நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா? தந்தை இழந்து தரமான உணவின்றி நல்ல உடைகளின்றி சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் தாருல் இல்ம் உதவும் கரங்கள். அல்லாவின் உதவியால் இரண்டாயிரத்தி பத்தில் பத்து குழந்தைகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு
தற்போது நூற்றி அறுபது குழந்தைகளுக்கு மேல் பொறுப்பெடுத்து செயல்பட்டு வருகிறது.
இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள். உங்கள் ஜகாத் மற்றும் சதக்காவை அனுப்ப வேண்டிய முகவரி தாருல் இல்ம் நம்பர் அறுபத்தி நாலு, பார்த்தசாரை தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தொன்று. Website Darul Ilm H H dot com. தொடர்புக்கு nine eight four zero seven two five zero two zero nine six triple zero double five zero six zero.
Chennai N S C Bose road high court எதிரில் பாரம்பரியமிக்க பிரம்மாண்டமான hardware, sanitary ware, tile and modular kitchen eight thousand square ஃபீட்டில் அமைந்திருக்கும் wholesale and retail exclusive showroom உங்கள் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
நியாயமான விலை.
நம்பிக்கை, தரம், உத்தரவாதத்திற்கு அன்றும் இன்றும் என்றும்.
உங்கள் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
East India Company, N S C Bose Road, opposite High Court, Paris, Chennai six lakhs one. Call zero four four, four six eight six one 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 one. w w w dot east india group dot com. Celebrating Silver Jubilee Year.
ஒரு பொருள் வாங்க கடை கடையா ஏறி தரமா இருக்கா சுவையா இருக்கான்னு பார்த்து பார்த்து வாங்க. உங்க மொபைல்ல ஒரே ஒரு டச் பண்ணா போதும், ஒவ்வொரு ஊரோட பாரம்பரிய சுவைய உங்க வீடு தேடி வந்து கொடுப்பாங்க நம்ம touch my town. Tirunelveli halwa, Sattur சேவு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழக்கரை தொதல்னு மினி சூப்பர் மார்க்கெட்டே இருக்கு நம்ம டச் my டவுன்ல. ஆர்டர் பண்ண டச் my town ஆப்ப உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க. Touch my town dot com. நம்ம ஊரு நம்ம கெத்து.
புனிதமிக்க ரமலானில் மொத்தமாக வாங்கி நித்தமும் ஏழைகளுக்கு சதக்கா செய்திட ஜென்ஸ் டெர்மினல் வழங்குகிறது.
வெள்ளை சட்டை வெள்ளை கைலி காம்போ
வெறும் நானூத்தி நாற்பத்தி நான்கு மட்டுமே.
சதக்கா வகைக்காக மொத்தமாக வாங்கக்கூடியவர்கள் eight zero nine eight six nine eight triple zero என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் மட்டும் போதும். சதக்கா சட்டைகள் இலவச கொரியர் வசதியுடன் உங்கள் வீடு தேடி வரும்.
Gents terminal.
Gents terminal.
பக்கத்தில் வாழ்வோர் நலன்களுக்கு நீங்கள் அக்கறை காட்டுதல் கடமை என்றார். தக்கபடி உறவினர் உதவி செய்தால் அது திவ்ய வாழ்வினை தருகும் என்றார்.
Gents Terminal, Nellai மாவட்டத்தின் மிக பிரம்மாண்டமான ஆண்கள் ஆடையகம், களக்காடு.
بسم الله الرحمن الرحيم.
والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق، خلق من ماء.
بسم الله الرحمن الرحيم.
இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, முஸ்லீமிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தியை நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க, சபக்கல் முஃபர்ரிதூன், சபக்கல் முஃபர்ரிதூன், முஃபர்ரிதீன்கள் முன்னேறிவிட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சொல்றதனுடைய நோக்கத்தை பாருங்களேன். அவெல்லாம் போயிட்டான்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க அப்படிங்கும் போது நம்மளை வந்து ஆர்வப்படுத்துறதுக்காக, உற்சாகப்படுத்துறதுக்காக, நம்மளாம் இன்னும் பின்தங்கி இருக்கிறோம், நம்மளும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்காக இப்படி சொல்றது உண்டு. படிப்பு விஷயத்தில், சம்பாதிக்கிற விஷயத்தில், உலகத்தை அடையக்கூடிய விஷயத்தில், பொருளீட்டக்கூடிய விஷயத்துலாம் சொல்லுவாங்க, எங்கேயோ போயிட்டான், எவ்வளோ எந்த விதோ வேற லெவலுக்கு அவங்களாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அந்த உத்வேகம் நம்மள்கிட்ட வரும். ரசூல்லா வந்து இதே மாதிரி சில சந்தர்ப்பங்களை சஹாபாக்களை இன்னும் உற்சாகப்படுத்துவாங்க. சஹாபாக்களே வாழ்க்கை முழுக்க அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிப்பதற்காக, இபாதத் செய்வதற்காக இருந்தவர்கள், அவர்களுக்கு மத்தியிலும் கூட இன்னும் அவர்கள் மறுமையை நோக்கிய பயணத்தை தீவிரப்படுத்த வேண்டும். அடுத்த கியரை போடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, வேகம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியர் சேஞ்சிங்காக சில நேரங்கள் இப்படி சொல்வது உண்டு. எப்படி சொன்னாங்க? சபக்கல் முஃபர்ரிதூன், முஃபர்ரிதீன்கள் முன்னேறி விட்டார்கள். இது சில நேரங்களில் ரசூல்லா வந்து இப்படி புரியாத மாதிரி சொல்லுவாங்க. அதை ஆர்வத்தோட சஹாபாக்களை கேட்கும்போது அந்த விளக்கத்தை சொல்லி அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தி அவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும் என்பது ரசூல்லாவுடைய உஸ்லூப், அவர்களுடைய வழிமுறை. அந்த இப்படி அந்த அடிப்படையில் இப்படி சொல்லும் போது சஹாபாக்கள் கேட்டாங்க, மல் முஃபர்ரிதூன், எந்த முஃபர்ரிதீன்கள் முன்னேறி போயிட்டாங்க, யார் சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட கேட்கும்போது நபி அவர்கள் பதிலளித்தார்கள், அதாக்கிரூன் அல்லாஹ கசீரன் வதாக்கிராத், அல்லாவை மிக அதிகம் நினைவு கூறக்கூடிய ஆண்களும் அல்லாவை மிக அதிகம் நினைவு கூறக்கூடிய பெண்களும் நன்மையில் முன்னேறிவிட்டார்கள், சொர்க்கத்தின் அந்தஸ்தில் முன்னேறிவிட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னாங்க. ஆக திக்ரு செய்யக்கூடிய விஷயத்தில் அல்லாவை நினைவு நினைவு கூறக்கூடிய தஸ்பீகள், திக்ருகள், இது போன்ற அமல்கள் செய்வ செய்வதிலே யார் அதிக அதிகம் அல்லாஹ் அதிகமாக நினைவு கூறுறாங்களோ, அதிக அதிகம் திக்ரு திக்ருகளையும் துஆக்களையும் திலாவா போன்ற விஷயங்கள் ஈடுபடுறாங்களோ அவங்க நன்மையால் முன்னேறிட்டாங்க அப்படிங்கிறத சஹாபாக்களுக்கு ஆர்வப்படுத்தும் வண்ணமாக ரபி அவர்கள் ஒரு இடத்துல எடுத்து சொன்னார் என்பதை சஹி முஸ்லீமுடைய ஒரு ஹதீஸாக நம்ம பார்க்குறோம். இப்படி பல இடங்களில் நன்மைகள் விஷயத்தில் நம்மளுக்கு வந்து அல்லாஹ் ரசூல் நம்மளுக்கு பல இடங்களில் ஆர்வப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. முன்னேறி போங்க, இது பத்தாது, இந்த மந்தத்தனம் பத்தாது, இப்படி மச மசன்னு இருக்கக்கூடாது என்று நம்மளை ஆர்வப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நாமோ அதை கண்டும் காணாதவர்களாக, கேட்டும் கேட்காதவர்களாக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி பல இடங்களில் எப்படி இது சொல்லப்பட்டிருக்குங்கிறது உணர்றதுக்காக நான் திரும்ப இதை குறிப்பிடுறேன். ஒரு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இதுவும் புகாரில் அறிவிக்கப்பட்டிருக்கு, லவ் யஅலமுன் நாஸ் மா ஃபின் நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல், பாங்கு சொல்றதுல இருக்கக்கூடிய நன்மையையும் முதல் வரிசையில் சஃபில் முதல் வரிசையில் நின்று தொழக்கூடிய நன்மையும் மக்கள் அறிவார்களே யாயின், மக்கள் அறிந்து கொள்வார்களே ஆயின் என்ன செய்வாங்க, சும்மல மெஜிது இல்ல யஸ்தமுஹு அலைஹி லஸ்தமுஹு அலைஹி, அந்த பாங்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பையும் முதல் சஃபில் நின்று தொழக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து யாருடைய பேர் வருதோ அவங்க வந்து நிற்கலாம், அவங்க வந்து பாங்கு சொல்லாங்கிறது தான் ஒரு முடிவாக இருக்கும் என்றால் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து அந்த முடிவு எடுப்பார்கள். ஏன்னா சட்டை கிழிச்சிக்க முடியாது, அடிச்சுக்கிட்டு முந்திக்கிட்டு என்ன செய்ய முடியாது. நான் தான் சஃப்ல நிற்போம், ஒரு சஃப்ல இருபது பேர் நிற்க முடியலாம், அல்லது ஒரு பெரிய பள்ளியில் நாற்பது ஐம்பது பேர் நிற்க முடியலாம், நூறு பேர் இரநூறு பேர் இருக்கும்போது எல்லாரும் எப்படி முதல் சஃப்ல நிற்க முடியும்? அப்போ அடிச்சுக்கிட்டு சட்டை கிழிச்சிட்டு நிற்க முடியாது. அப்போ அதுக்கு அழகான முறையில் சரி சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம், முதல் சஃபில் எத்தனை பேர் நிற்க முடியும், முப்பது பேர் நிற்க முடியுமா, முப்பது பேர் பேரை போடுவோம், எந்த முப்பது பேரோட பேர் வருதோ அவங்க தான் நிற்கணும். இந்த சச்சரை பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு தீர்வு இருக்கும் என்றால் இப்படி ஒரு தீர்வு போடுவாங்க. பாங்கு சொல்றதுக்கு எல்லாருக்கும் ஆர்வம், அந்த நன்மை நான் அடைவேன் அப்படின்னா ஃபஜருக்கு ஒரு பத்து பேரோட பேர் எழுதி போடுவோம், யாரோட பேர் வருதோ அவர் ஃபஜருக்கு சொல்லட்டும், யாரோட பேர் வருதோ தோஹருக்கு சொல்லட்டும் என்பதாக ஒவ்வொரு முஹல்லாலையும் ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு ஊர்லையும் கிராமத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலையும் இது நடக்கும் அப்படிங்கிறாங்க ரசூலா. உணர்ந்தாலுங்கிறாங்க. அந்த நன்மையை உணர்ந்துட்டாங்கன்னா, நன்மையை உணர் தெரியாமல நம்ம இல்லை, முதல் சஃபில் நின்று தொழக்கூடிய பல நன்மைகள் சொல்லப்பட்டிருக்குது, பாங்கு சொல்லுவருடைய சிறப்புகள் பல சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்குது. இதை நீங்களும் நானும் கேட்டு தெரியாமலாம் இல்லை. அதுதான் ரசூலா சொல்றாங்க. அது உண்மையாக உணர்ந்தால் அதனுடைய வெயிட் என்ன, அதனுடைய அந்தஸ்து என்னங்கிறது உண்மையாக உணர்ந்துட்டாங்கன்னா சண்டை போட்டு நிற்பாங்க. சீட்டு குலுக்கி நில்லுங்கப்பா, சண்டையை விடுங்கப்பா, சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம்பா அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்லி சீட்டு குலுக்கி போடக்கூடிய நிலைமைக்கு கூட மக்கள் தள்ளப்படுவார்கள் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி இருக்கு. அப்படின்னா இதுதான் போட்டியாகத்தான் இருப்பார்கள். மறுமையினுடைய லட்சியத்தை உணர்ந்து விட்டால் இப்படி துன்யாக்கா அடிச்சுட்டு விழுகிறோமோ, துன்யாக்காக போட்டி போடுறோமோ, அடிச்சுக்கிட்டு விழுகிறோம்னா எல்லாம் அடிச்சுக்கிட்டு விழு, நானும் அடிச்சுட்டு விழு அப்படிங்கிறத சொல்லிடாதீங்க. மனநிலையில எப்படி இருக்குது, இன்னும் நான் இப்படி இருக்கேனே, நான் வீடு கட்டணும், அது பண்ணணும், இது செய்யணும், அந்த இடத்த பிடிக்கணும், இந்த இடத்த பிடிக்கணும், இதை வாங்கணும், அதை பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்டத்திலையுமே அப்படி ஒரு போட்டியில தானே பார்த்துட்டு இருக்கிறோம். அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, அறிவிக்கப்பட்ட போட்டி கிடையாது நம்மளுடைய வாழ்க்கை என்பது. ஸ்கூல் காலேஜஸில் வந்து ஸ்போர்ட்ஸுக்காக அறிவிப்பு செய்யப்பட்ட மாதிரி, ஆனால் வாழ்க்கையே ஒரு போட்டியோடு தான் போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த உணர்வு என்பது நம்மளுக்கு மறுமை விஷயத்தில் இருக்குங்கிறத சொன்னாங்க. ரமதானுடைய காலத்தில் குர்ஆனுடைய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்தில் நம்மிடத்தில் நிச்சயமாக பிரதானமாக போட்டி இருக்க வேண்டும். முன்னோடிகளாக நமக்கு விளங்கக்கூடிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது பின் இஸ்மாயில் சாஹிபு சஹி சஹி புகாரினுடைய இமாம் அவர்கள் விஷயத்தில் ஆதாரபூர்வமான செய்தியாக பதிவாக இருக்கிறது. அன்னஹு கான யஹ்திமு ஃபி நஹரி ரமதான் ஹத்மத்தன், ஒவ்வொரு நாள் ரமதானிலும் ஒரு முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்து விடுவார்கள். சும்ம யகுமு பாத ஸலாத்தி தராவி, தராவி தொழுகை பிறகு எழுந்து நின்று இரவில் தொழுவார்களாம். வஃபீ குல்லி ஸலாத்த லயாலின், மூன்று இரவுகளிலே ஹத்மத்தன் ஒரு குர்ஆனை ஓதுவார்கள். அப்போ பகலில் முப்பது நாள் ரமதான் என்று வைத்துக் கொண்டால் முப்பது குர்ஆனை பகலில் ஓதிடுவாங்க. தராவிக்கு பிறகு மூன்று நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட முப்பது பிளஸ் பத்து நாற்பது குர்ஆன்களை சஹி புகாரினுடைய ஆசிரியர் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஓதுவார்கள் என்று சொன்னால் அமல்கள் விஷயத்தில் எப்படியாப்பட்ட தீவிரம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விஷயத்தில் அவருடைய மாணவர் சல்மான் பின் அதாவது சல்மான் பின் வக்கி ரஹிமஹுல்லா அவருடைய மாணவர் அறிவிக்கிறாங்க, கான ஷாஃபி ரஹிமஹுல்லா யஹ்திமு ஃபீ குல்லி ரமதான் சித்தீன ஹத்மத்தன், அறுபது முறை குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். இவர்களெல்லாம் மிகப்பெரும் இமாம்கள், கல்வி கடல்கள், கல்வியையும் மார்க்கத்தையும் பல நூல்களையும் நம்மளை இஸ்லாமிய சமுதாயத்துக்காக உருவாக்கி கொடுத்தவர்கள். அதையும் தாண்டி இபாதத் என்ற ஒரு விஷயம் வரும் பொழுது, ரமதானிலே குர்ஆன் ஓத வேண்டியும் ஓத வேண்டும் என்ற ஒரு அம்சம் வரும் பொழுது முப்பது குர்ஆன்கள், நாற்பது குர்ஆன்கள், அறுபது குர்ஆன்கள் என்பது ஓதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதெல்லாம் நம்ம வந்து இது இவர்களோடு அல்லவா போட்டி போட வேண்டும். ஆனால் நம்மளுடைய நிலை என்பது ஒரு முறை குர்ஆன் ஓதக்கூடிய சகோதர சகோதரிகள் இன்று மிக குறைவு.
அதுவும் அக்கறை உள்ளவர்கள் ஏதோ குரான் ஓதுங்கிறதுக்காக வேண்டி நேரம் செலவு செய்கிறார்கள். ஆக குரான் இறங்கிய மாதம் குரானுக்காகவே நோன்பு வைக்கிறோம். குரானுக்காக சிறப்பு கெட்டு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மாதத்தை அதிக அதிகம் நாம் குரான் ஓத வேண்டும். குரான் ஓத கற்காதவர்கள் குரானை ஓத கற்பதற்காக இந்த ரமதானை பயன்படுத்த வேண்டும். அதற்காக வேண்டி என்ன வாய்ப்பு இருக்கும், எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நேரடி வகுப்புகள், ஆன்லைன் மூலமாக, அதே போன்று எப்படியோ எவ்வளோ வாய்ப்பு வசதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக குரானை ஓத கற்பதற்காகவும் இந்த ரமலானை பயன்படுத்துவோம். நம்மளுடைய உச்சரிப்புகளை சரி செய்வதற்காக, நம்மளுடைய தஜ்வீதுகளை சரி செய்து கொள்வதற்காக, குரானை மனனம் செய்வதற்காக, குரானை ஓதுவதற்காக இந்த ரமதானை பயன்படுத்துவோம் என்ற முடிவோடு இன்ஷா அல்லாஹ் நாம் இருப்போமே. ஆனால் இந்த ரமதான் மிகப்பெரிய பாக்கியம் உள்ளதாக நமக்கு அமையும். இதை கொண்டு இந்த குரானுடைய சிபாரிசை கபரிலும் மறுமையிலும் நாம் பெறக்கூடியவர்களாக, குரானை கொண்டு மிகப்பெரிய ஈடேற்றத்தை அடையக்கூடியவர்களாக நாம் ஆவோம். அப்படிப்பட்ட பாக்கியசாலிகளாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவானவாக இருந்தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாமிக் வழிகாட்டுதலின்படி ஆர்கே ஹலால் ஜுவல் கேஷின் ஹலாலான முறையில் வட்டி இல்லா அழகிய தங்க நகை கடன் பெறலாம். உங்களுடைய பழைய அடகு நகையை மீட்டு விற்பனையும் செய்யலாம். R K gold house, Chennai. சேமிச்ச பணத்தை வட்டி கட்டி ஏன் வீணடிக்கிறீங்க?
தீன் கேப்ஸ் சென்னை எஸ்ஐடி மற்றும் பிரஸ்டன் கல்லூரி மாணவிகள் பாதுகாப்பான முறையில் சென்று வர தனியார் வாகன சேவையில் இருபத்தைந்து ஆண்டுகளாக இயங்கி வரும் நம்பிக்கை நிறுவனம் Deen Cabs Tours and Travels. மேலும் தங்கள் திருமண நிகழ்ச்சிகளுக்கும் மற்ற நிகழ்ச்சிகளுக்கும் அனைத்து விதமான பயணிகள் வாகன தேவைக்கு எங்களை அணுகவும்.
இந்தியன் இஸ்லாமிக் மிஷன் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு இலவசமாய் உணவு மற்றும் இருப்பிட வசதிகளுடன் திறமையான ஆசிரியர்கள் மூலம் பயிற்சி வகுப்புகள். Doctor Bilal Philips, brother Abdul Rahim Green ஆகியோரை அழைத்து மனித குலத்திற்கு மார்க்கத்தை சொல்வதுடன் எண்ணிலடங்கா சேவைகள் செய்து வரும் இந்தியன் இஸ்லாமிக் மிஷனிற்கு வாரி வழங்கிடுவீர். உங்கள் ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை அனுப்ப வேண்டிய முகவரி இந்தியன் இஸ்லாமிக் மிஷன், முப்பத்தி ரெண்டு வேலாயுதம் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. தொலைபேசி இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து.
سبحان الله والحمد لله.
நெக்ஸோ நம்பிக்கையுடன் நடங்க.
தம்பி சுடிதார் மஹாலின் கிரவுண்ட் ஃப்ளோரில் பெண்களுக்கென்றே பிரத்யேகமாக trendy churidars, modern kurtis, latest lehengas மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் டிசைனர் சாரீஸ். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிட்ஸ்க்கு தேவையான அனைத்து ஆடைகளும், செகண்ட் ஃப்ளோரில் ஆண்களுக்கென்றே பிரத்யேகமாக formals, casuals, Indo western and high class material party wears. ஆடைகள் வாங்க ஆசையாய் வாங்க தம்பி சுடிதார் மஹால், புரசைவாக்கம் மற்றும் கொளத்தூர்.
ஹோட்டல் எஸ்கேபி கிராண்டேஸ் அழகான பிரம்மாண்டமான கவர்ட் கார் பார்க்கிங் வசதியுடன் வாடிக்கையாளர்கள் வசதிக்கேற்ப சிங்கிள், டபுள் மற்றும் சூட் ரூம் வசதிகளுடன் இலவச வைஃபை வசதியும் உண்டு. வாருங்கள், அன்புடன் வரவேற்கிறோம். S K B hotel Grandees, Thiruvengadam street, Periyamedu, central railway station அருகில். Phone two five six one five two double five.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பானவர்களே, நம்ம எல்லாருமே அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை கேட்கிறோம் இல்லையா? அந்த மன்னிப்பு கிடைக்காமல் போனால் அவர்களை விட துர்பாக்கியசாலிகள் கிடையாது. அதனால் நம்ம ஓத வேண்டிய முக்கியமானது அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரன், தவறை ஒப்புக்கொள்ளக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும், எப்படி கேட்கணும்? தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும். நாம் மனிதர்களை மன்னி மன்னிக்கிறதா அல்லாஹ் மன்னிக்கிறான்னு சொன்னோம். அல்லாஹ் எங்களை நேரடியாக மன்னிக்க வேண்டும் என்றால் முதல்ல உங்க தப்பை ஒத்துக்குங்க. நான் பாவிதான் யா அல்லாஹ், என்னுடைய தவறை உன்னை உன்னிடத்தில் நான் மறைக்கவே முடியாது ரஹ்மான். அல்லாஹுமை இறைவா, இன்னி நிச்சயமாக நான் லலம் து நஃப்சி லுல்மன் கசீரன், நிறைய பாவம் செய்த பாவி நான் யா அல்லாஹ், நான் அநியாயக்காரன் தான், உனக்கு முன்னால் உனக்கு முன்னால் அவமானப்பட்டு நிற்கிறேன் யா அல்லாஹ். இன்னி லலம் து நஃப்சி லுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த், உன்னை தவிர என் பாவத்தை யார் மன்னிக்க முடியாது. ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னிப்பாய. மகஃபிரது மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூர் ரஹீம், என் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ், உன்னை தவிர இரக்கம் காட்டக்கூடியவன் யாரும் இல்லையே என்கிற இந்த துவா தான் பெருமானாருக்கு மிக நெருக்கமான ஒரு துவா. ஆக அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்றால் இந்த துவாவை ஓதுவதோடு பிறர்களையும் நாம் மன்னித்து பழக வேண்டும். அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களை மறைத்து மன்னித்து தூய்மையான கல்புடைய மக்களாக உள்ளமுடையவர்களாக எங்களை ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فأولئك يبدل الله سيئاتهم حسنات.